ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. Yuvi News Tamil சார்பாக உங்கள் நண்பன் யுவராஜ். சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி முக்கிய குற்றவாளி என அறிவித்தது நீதிமன்றம். இதனுடைய முக்கிய செய்தி தொகுப்பு இதோ உங்கள் பார்வைக்கு. இதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க மக்களே, செய்திக்குள்ள போலாம். 2006ல இருந்து 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி செய்து கொண்டிருந்தது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சரா கா பொன்முடி அவர்கள் பதவி வகிச்சார். அவர் பதவி வகிச்ச அந்த காலகட்டத்தில் தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சொத்து குவிப்பு வழக்கு இவர் மீது தொடர்ந்தார்கள். இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்திலேயே இது தொடர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் கழிச்சு 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 18ஆம் தேதி இந்த வழக்கு விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அவங்க இதை விசாரிச்சு இவங்க மேல எந்த தவறும் இல்லை, போதிய ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுதலை செஞ்சுட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேல்முறையீடு செஞ்சுறாங்க. மேல்முறையீடு எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு வருது, சென்னை ஹைகோர்ட்டுக்கு வருது. இதை பல நாட்கள் நிலுவையாகவே இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஜி ஜெயச்சந்திரன் நீதிபதி ஐயா அவர்களுடைய தலைமையில இந்த வழக்கு வருது. அவர் இருதரப்பு வாதங்களையும் விசாரிச்சு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு டேட்டுமே சொல்லாம கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் கழிச்சு, அதாவது நேற்று 19/12/2023 அன்று காலையில ஒரு மிகப்பெரிய பரபரப்பான தீர்ப்பை சொல்றார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு தவறானது, இது செல்லுபடி ஆகாது, இவர்கள் இருவரும் முக்கிய குற்றவாளிகள் என அறிவிக்கிறார். எதன் அடிப்படையில் இப்படி சொல்றாருன்னு பார்த்தா அவர் ஒரு அறிக்கையும் அவர் ஒரு விளக்கத்தையும் கூறுறாரு. அது என்ன விளக்கம் அப்படின்றத இந்த இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் விசாரிச்சு எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்க்கும்போது சிறப்பு நீதிமன்றம் அடிப்படையாக பெரிய தவறாக பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து குவிப்பு வழக்கு இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு அப்படி வரும்போது ஹைகோர்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேற ஒரு மைண்ட் செட்டோட வேற ஒரு கோணத்தில் பார்ப்பாங்க. ஆனால் சிறப்பு நீதிமன்றம் இது எதுவுமே பார்க்காம வெறும் மேலோட்டமாக மட்டும் பார்த்துட்டு அவர்களை விடுதலை செஞ்சிருக்கு. இதுவே பேசிக்காக அடிப்படையாகவே தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒருத்தருடைய வருமானம் இருக்குல்ல, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விசாலாட்சி, அது வந்து அவங்க வந்து பொன்முடியோட மனைவி, அவர்களுடைய வருமானத்தை பார்த்து ப்ளஸ் பொன்முடி வருமானத்தை பார்த்து இருவரோட வருமானத்தை ரெண்டு பேர்த்தையும் சேர்க்க முடியாது, ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. இதுவும் அடிப்படையில தவறு. ஏன்னா ஒரு வருமானத்தை தாக்கல் செஞ்சு அவங்க குடும்பத்தார் மீது வழக்கு வரும்போது ரெண்டு பேருடைய வருமானத்தையும் சேர்த்து பார்த்தா மட்டும்தான் இதோடைய முழு விவரத்தை கண்டுபிடிக்க முடியுன்ற விஷயத்தை கூட அவங்க பேசிக்காவே அதை பார்க்கல. இந்த இவ்வளவு சொத்துக்களை அவங்களுடைய வருமானத்துல இருந்து எப்படி வாங்கியிருக்க முடியும், அட்லீஸ்ட் அந்த சந்தேகம் கூட அவங்க படலை. அட்லீஸ்ட் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் அதையும் இவங்க புறந்தள்ளிட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பனை அடிப்படையில் விவசாயத்தின் மூலமாக இவர்கள் பெற்ற தொகை எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 55,36,480 ரூபாய், 488 ரூபாய் கிடைத்திருக்குதுன்ட்டு கற்பனை அடிப்படையில் ஒரு தாக்கல்ஸ் கொடுக்குறாங்க. இதையும் அவர்கள் அப்படியே கற்பனை அடிப்படையில் எடுத்துக்கிறாங்க, இவ்வளோதான் வந்திருக்க போது போல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே விவசாயத்தின் மூலமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த 5 ஆண்டு காலகட்டத்தில் அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,81,182 ரூபாய் தான் கிடைச்சிருக்கணும். ஆனால் இவங்க எதையுமே மதிப்பீடும் செய்யலை. எவ்வளோ அமௌண்ட்டு இவ்வளோ இயரில் எவ்வளோ அமௌண்ட்டு தான் வந்திருக்குமா, இது முதற்கொண்டு எந்த ஒரு மதிப்பீடுமே அவங்க செய்யலை அப்படின்றதும் அதிருப்தி அந்த நீதிமன்றத்து மேலே நீதிபதி ஐயா ரொம்பவும் அதிருப்தியாக சொல்லியிருக்காரு. சரி, இதுதான் விசாரிச்சாரு, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லைங்க. விசாலாட்சி இவங்க நம்மளுடைய ponmudi இவர்கள் 5 ஆண்டு காலகட்டத்தில் எவ்வளோ தொகை வாங்கியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட்டு ப்ளஸ் எவ்வளோ சொத்து குவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதோடைய மதிப்பு உண்மையாலுமே ஒரிஜினல் மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,72,63,468 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வருமானத்தை விட 64.90% அதிகமாக வச்சுருக்காங்க. இவ்வளோ சொத்து குவிச்சிருக்காங்க முதற்கொண்டு எல்லா விசாரணையிலையும் செக் பண்ணி பார்த்ததுல உண்மையாலுமே இவர்கள்கிட்ட அந்த பணம் இருக்குது, இந்த பணம் எல்லாமே மறைச்சிருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே காட்டாமல் பண்ணியிருக்காங்க, தன்னோட வருமானத்துக்கு அதிகமாக இவ்வளோ சொத்து குவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஐயா இவர்கள் இருவரும் முக்கிய குற்றவாளிகள் என அறிவிச்சாச்சு. அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்துக்கு ஆஜராக சொல்லி கேட்டிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் இருவருக்கும் என்ன தண்டனை கொடுக்கலான்ட்டு அப்படி வர முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் காணொலி மூலியமாவது அவங்களை ஆஜராக சொல்லி நீதிபதியாக கேட்டிருக்காரு. சரிப்பா, இதெல்லாம் ஓகே, இப்போ இவருடைய எம்எல்ஏ பதவி என்னப்பா ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய எம்எல்ஏ பதவி முக்கியமாக பறி போயிடும், எல்லாமே எடுத்துருவாங்க, அவர் ஒன்றுமே இல்லாதவராக மாறிடுவார். இதை குறித்து மூத்த வக்கீல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவருக்கு ponmudi வந்து குற்றவாளி என நீதிபதி ஐயா சொல்லியாச்சு. குற்றவாளி என ஒருத்தரை சொன்னதுக்கு அப்புறம் அவர் எந்த ஒரு பதவியிலும் இருப்பதற்கு தகுதியே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட இப்போ அட்லீஸ்ட் ஒரு அபராத தொகையாவது செலுத்தி வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் 5லேருந்து 4 வருஷத்துக்கு அவர் எந்த ஒரு தேர்தலையோ எந்த ஒரு போட்டியிலையோ போட்டியிடவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அப்படியே சிறை தண்டனை அனுபவிச்சாலும் 1ஆம் ஆண்டுலேருந்து ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை இருக்கு. அவருக்கு சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தாலும் அதுக்கப்புறமும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அவரால் எந்த ஒரு தேர்தலையும் எந்த ஒரு போட்டியும் இடவே முடியாது, எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி மூத்த வக்கீல் சொல்லியிருக்காரு. சரி, ஓகேங்க, எம்எல்ஏ பதவி பறியும் போயிடுச்சு, இவர் எந்த ஒரு தேர்தலையும் போட்டியிட முடியாது. அப்போ அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துக்கும் அந்த இடத்துக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இடைத்தேர்தல் வைப்பாங்க. இன்னும் 6 மாசத்துல நாடாளுமன்ற தேர்தல் வேற வரப்போகுது. இதே இந்த இடைத்தேர்தல் அவர் இருக்கக்கூடிய தொகுதி எதுனா விழுப்புரம் தொகுதியில மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வர வைக்க போறாங்க. ஸோ இடைத்தேர்தலும் பண்ண போறாங்க, பிளஸ் நாடாளுமன்ற தேர்தலும் இருக்க போகுது. இதை குறித்து இவர் இந்த அறிக்கை இவர் பதவி பறி போகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி ஐயா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அவர் ஒரு தாக்கல் பண்ணி அந்த தாக்கல் எடுத்துட்டு தமிழக சட்டசபைக்கு ஒரு வரும். அதே மாதிரி நாடாளுமன்ற ஒரு சட்டசபைக்கு அங்கேயும் ஒரு இன்ஃபர்மேஷன் போகும். இந்த அறிக்கை போனதுக்கப்புறம் அவர்கள் அதை வழிமுறையாக அவர்களுடைய பதவியை இவர்கள் இந்த பதவியிலேருந்து நீக்கப்படுகிறார்கள் சொல்லிட்டு ஒரு அறிக்கையை அவங்க ஒரு இன்ஃபர்மேஷனாக ஒவ்வொரு பதவியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வீட்டுக்கும் சரி, ப்ளஸ் எம்எல்ஏ இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அந்த சட்டசபைக்கும் சரி அந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகும். ஸோ அவர் அந்த பதவியிலேருந்து நீக்கப்படுவார். இது எப்படி பண்ணாங்க ஏற்கனவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மறைந்த முதலமைச்சர் Jayalalithaa அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கிலும் அவர்கள் சிக்கினார். அவர் தனி கோர்ட்டு ஒன்று, அதாவது பெங்களூர்ல தனி கோர்ட்டு மூலயமா நீதிபதி குன்கா அவர்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்கில் இருந்ததுனால அவருடைய அமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவியும் பறி போனது. அதுக்கு ஒரு என்ன அப்படின்னு ஆதாரமாக பார்த்தீங்கன்னா, பதவி பறிப்பதற்கான குறிப்பையும் இணைத்து சட்டசபை செயலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கார். இதே மாதிரி இன்னொரு அமைச்சருக்கும் அமைச்சிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி. இவருக்கும் அதே மாதிரி பதவியை பறிப்போனதாக சொல்லி ஒரு அறிக்கையும் ஒரு கடிதத்தையும் இவர்கள் பரிந்துரையும் இவர்களுக்கு அமைச்சிருக்காங்க தமிழக சட்டசபைக்கு. இப்போ மூணாவதா நம்மளுடைய ponmudi அவர்களும் எம்எல்ஏ பதவி பறிபோக போகுது. ponmudi மற்றும் அவர்களின் மனைவி விசாலாட்சி இருவரையும் இன்று காலை, அதாவது 21/12/2023 இன்று காலை அவர்கள் இருவரையும் ஆஜராகும்படி நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தால், மூத்த வழக்கறிஞர் NR Ilango அவர் ஆஜராகி இருவரின் வயது மற்றும் மருத்துவ காரணங்களை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை விதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இருவரின் மருத்துவ அறிக்கையையும் தாக்கல் செய்துள்ளார். இந்த மருத்துவ அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதி அவர்கள் ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் மற்றும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராத தொகையும் செலுத்துமாறு தீர்ப்பளித்தார். மேலும் இந்த அபராத தொகையை செலுத்த தவறினால் மேலும் 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பளித்துள்ளார். இந்த தீர்ப்பின் மூலம் நீதிமன்றங்கள் மீதான மக்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளது. உயர் நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு பொது வாழ்வுக்கு இருப்பவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, அரசியலும் பொது வாழ்க்கையும் முக்கியமா தூய்மையா இருக்கக்கூடிய ஒரு ஒண்ணு. ஆனா இப்ப இருக்க காலகட்ட சூழ்நிலையில எல்லாருமே அந்த தூய்மையை மறந்துட்டு தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய சிந்தனை அப்படி மட்டுமா இருந்திருக்காங்க. ஆனா இப்போ கொடுத்த உயர் நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பின் மூலம் எல்லாருக்குமே ஒரு பாடமாகவும் மக்களுக்கு நீதிமன்றங்கள் மீதான நம்பிக்கையும் அதிகரித்துள்ளது. இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கதாக சொல்லி எல்லாருமே வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த எங்களுடைய யூடியூப் சேனல் மூலியமாகவும் நீதிமன்றங்களுக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு அரசியலும் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் ஒவ்வொருவரும் பொது பணியையும் மக்கள் பணியையும் சிறப்பாக ஆற்ற வேண்டியும் கேட்டுக்கிட்டு இந்த நியூஸை இதோட முடிச்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் இனி வரக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள யுவி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். மிக்க நன்றி மக்களே. Yuvi News Tamil சேனலுடன் உங்கள் நண்பன் யுவராஜ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye bye.